Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் குஸ்கா தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எப்படி செய்கிறேனோ அதான் செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி குருணை அரிசி தான் வாங்கியிருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசினா வந்து நீட் நீட்டாக இருக்கும். இது பாஸ்மதி ரைஸையே ரெண்டாக உடச்சா அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி இது மாதிரி வந்துட்டு குஸ்கா இது மாதிரி பிரிஞ்சி சாதம் எல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த அளவில் தான் நான் வந்து இப்போ நான் அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் அதை மாதிரி எந்த அளவு எடுக்கிறீங்களோ அது நீங்கள் அளவு வச்சுங்க கரெக்டாக. ஒன்று, இதில் ஒரு பாதி போட போகிறேன். ஒன்றரை டம்ளர் போதும். இங்க இருங்க, ஒரு பாதி ஒன்றரை டம்ளர் நான் இப்போ அளவு எடுத்திருக்கேன். அதில் இப்போ வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். இது நல்லா வந்துட்டு நம்ம ஒரு மூணு வாட்டி தண்ணியில் வந்து நம்ம கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு ஒரு மூணு வாட்டி நல்லா நார்மலாக அரிசி கழுவுற மாதிரியே கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சு ஊற வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் இதை வந்து நான் ஊற வச்சிடறேன் அப்படியே. அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அது வரைக்கும் இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு டக்குன்னு வந்துட்டு ஊறுறதுக்கு ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே அந்த அரிசி நல்லா ஊறிடும். இப்போ நான் பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இருபது நிமிஷம் ஊறட்டும். இது பாருங்கள், இதுக்கு வந்து நான் வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் மூணு எடுத்திருக்கேன். இதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஒன்றரை டம்ளருக்கு. தக்காளி வந்து இது சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு இந்த பாருங்கள் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இது ரெண்டும் சின்னதாக இருக்கு ரெண்டு. கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு தக்காளி எடுத்துங்க, அதுவே போதும். இப்போ இதெல்லாம் அரிஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்துட்டு கழுவிக்குவோம். தக்காளி இதெல்லாம் கழுவிக்குவோம். வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சுங்க. பிரியாணி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நீட் நீட்டாக தான் அரிஞ்சு போடணும். வெங்காயம் அரிஞ்சாச்சு. தக்காளி அரிஞ்சிடலாம். இந்த வந்துட்டு இந்த முன்னாடியில் அந்த காம்பு பகுதியை இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதையும் வந்துட்டு தக்காளியும் நல்லா வந்துட்டு சின்னதாக அரிஞ்சிங்க, நல்லா நைஸாக. அப்போ தான் சின்னதாக அரிஞ்சோம்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு வதங்கும், சீக்கிரமே வதங்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சிடலாம்.
பச்சை மிளகாவை இதை மாதிரி சும்மா கொஞ்சமாக இது மாதிரி, ஏன்னு கேட்டிங்கன்னா இது முழுசாக போட்டிங்கன்னா அப்படியே பச்சை மிளகா வந்து வெடிக்கும். இப்படி லைட்டாக, அவ்வளோதான். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் அரைஞ்சாச்சு. பாருங்க, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். இதை வந்துட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். குஸ்காவுக்கு மெயினாக வந்துட்டு இந்த புதினாவும் இந்த மல்லியும் தான் வந்துட்டு ரொம்ப வாசம் கொடுக்கும். மெயினாக வந்து புதினா கொஞ்சம் போட்டுடணும், அப்போ தான் வந்து நல்லா வாசம் இருக்கும் உங்களுக்கு. மல்லி பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து மசாலாலாம் என்னென்ன போடலான்னு பார்த்தலாம். இந்த பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூனு நெய்யுங்க, ஒரு ஸ்பூன் கூட இல்லை, இது ஒரு அரை ஸ்பூன் தான் இருக்கும். நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் மட்டும் போட்டுக்கலாம். நெய் பிடிக்காத அந்த வாசம் அப்படின்னா எண்ணெய் மட்டும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய், கிராம்பு கிராம்பு எடுத்துருக்கேன், அவ்வளோதான். இது தயிர் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கும்ல, கலருக்காக இது போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது காரமே இருக்காது, இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். தனி மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறது, இது வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இப்போ காரத்துக்கு. உப்பு தேவையான அளவு, அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் கரம் மசாலாவோ இல்லை வேறு வந்து மல்லித்தூளோ இதெல்லாமே நான் அதில் போட மாட்டேன். இது மட்டும் தாங்க நான் போடுவேன். இது மட்டும் போட்டு செஞ்சாலே நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், எலுமிச்சம்பழம் ஒரு பாதி மூடி நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது புளிஞ்சு வச்சுக்கலாம். இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டாக அப்படி புளிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போய், நான் குக்கரில் தான் வந்து இன்றைக்கி தாளிக்க போகிறேன். அதே தம் போட்டுற போகிறேன். மூடி வச்சு வந்து குக்கரில் விசில் வைக்க போகிறதில்ல. நான் தோசைக்கல் வச்சு தம் போட போகிறேன். இப்போ அரிசியும் இப்போ வந்துட்டு நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுக்காட்டி அரிசியும் ஊறிடுச்சு. இந்த பாருங்கள், இப்போ புளிஞ்சு வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ போய் நம்ம ஸ்டவ் பற்ற வைக்கலாம். அரிசி பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், குக்கர் வச்சுட்டேன் தாளிக்கிறதுக்கு. நெய் ஊற்றிடலாம். அளவுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கரெக்டாக வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை போட்டுடலாம். பட்டை கிராம்பெல்லாம் வெங்காயம் போட்டுடலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கும், அதுக்காக தான் கொஞ்சம் வந்து பொன்னிறமாக சவரந்து வ வதங்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு பொன்னிறமாக. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த குக்கர்லலாம் அடியில் பிடிக்காத அளவுக்கு இருக்கும். இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். புதினா போட்டுடலாம், மல்லி போட்டுடலாம், பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா நீங்கள் ரெண்டாக கீரி கீரி போட்டுடலாம். நான் இப்போ முழுசாக தான் போடுறேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுடலாம். இதையும் கலந்து விடுங்க. இது கலருக்காக தான் போடுறது, இதுதான் காரத்துக்காக போடுறோம். வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள். நீங்கள் இந்த தூள் வந்துட்டு கடையில் உள்ள த தனி மிளகாத்தூள் இருந்தால் கூட அதை கூட போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். தயிர் போட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி அளவுங்க, ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நம்ம ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம அரிசி எந்த இதில் எடுத்தோமோ அதே இதில் தான். பாருங்கள், ஒன்று ரெண்டு நல்லா அதை கலக்கி விடுங்க. இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், அரிசியை நல்லா தண்ணியை வடித்து வச்சுட்டேன். பாருங்கள், அரிசியை போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து அரிசியை போட்டாச்சு. இப்போ கிண்டி விடுங்க. இப்போ எலுமிச்சம் ஜூஸ் புளிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிடலாம்.
இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த தண்ணியை வந்துட்டு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் உப்பு போடுறேன் கொஞ்சம். உப்பு வந்து ஒரு க அப்படியே கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும், கொஞ்சமாக கொஞ்சம் கரிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ போடுறேன், இந்த உப்பு போதும். இப்போ வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். அரிசி போட்டு மூடி வச்சோமா ஒரு வாட்டி கிண்டி விடுவோம். ஏன்னா வந்துட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம அப்பப்போ கிண்டி விட்டணும். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். செம வாசமாக வருது. மூடி விடுவோம். இப்போ பார்ப்போம். பாருங்கள், நல்லா அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி வந்துடணும். பார்த்தீங்களா? இப்போ தான் நம்ம தம்மு போடணும் கரெக்டு. இந்த பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. இப்போ தான் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு இப்படி அமைக்கி விட்டுட்டு அப்படியே தம்மு போட வேண்டியதான். மூடிடலாம். இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. தோசைக்கல்லை இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த குக்கரை அப்படியே வச்சிடலாம். குக்கரை வச்சுட்டு வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கிற மாதிரி இருந்தாலும் வெயிட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி போனாக்கா இந்த பாருங்கள், நான் வந்துட்டு இந்த உரல் இருக்குல்ல அதை தான் வச்சுருக்கேன். இது அப்படியே தம்மு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம சிம்மில் வச்சுருவோம். அடுப்பை வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஹையில் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் அடுப்பை வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் அப்படி வச்சுட்டோம்னாக்கா பத்து நிமிஷம் கரெக்டாக பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் அப்படியே வச்சேன். இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஃப்ளைட்டில் வந்துட்டு உங்களுக்கு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு அரிசி வந்துட்டு இப்படி குத்துக்கு குத்துக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தாலே வந்துட்டு கரெக்டான பதம்னு அர்த்தம். சூடாக இருக்குது, தட்டில் வைக்கிறேன். அவ்வளோதாங்க. சுட சுட வந்து குஸ்கா ரெடி. சூடாக இருக்குது. தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டை வந்துட்டு மசாலா போட்டு அப்படியே வறுத்துருக்கேன். அவ்வளோதான், அருமையான ஒரு குஸ்கா ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.